தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இப்போ மகாபாரதம் பன்னிரெண்டாம் நாள் போரை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். யுதிஷ்டிரனை எப்படியாவது சிறைப்பிடிக்கணும்னு துரோணரும் கௌரவர்கள் எல்லாருமே வந்து முயற்சி பண்ணுறாங்க. அதை நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா யுதிஷ்டிரனை உயிரோடு பிடிப்பதற்கு துரோணர் எவ்வளோ பிரயத்தனம் பண்ணுறாரு, ஒன்றுமே முடியல. துரியோதனன் வந்து என்ன பண்ணுறான், ஒரு பெரிய யானைப்படையை திரட்டி பீமன் மேலே செலுத்தினான். தேர் மேலே நின்றுட்டு இருக்க பீமன் என்ன பண்ணான், அந்த யானைப்படையை வந்து அம்புகளால் தாக்கினான். அர்த்த சந்திர பானங்களால் துரியோதனுடைய தேர்கொடியும் அவன் பிடித்திருந்த வில்லையும் அறுத்து தள்ளினான். இவ்வாறு துரியோதனால பீடிக்கப்படுவதை கண்ட மிலேச்சராஜனான அங்கன் பெரிய யானை மேலே ஏறி பீமசேனனை எதுக்குறான். பீமன் நாரசாரங்களை செலுத்தி யானையை வீழ்த்தி மிலேச்சராஜனையும் கொல்லிடுறான் பீமன். இதை கண்டு கௌரவ சேனை எல்லாமே பயந்து சிதறி அடித்து ஓடுறாங்க. யானைகளும் ரதங்களும் பூட்டியிருந்த குதிரைகளும் பிச்சு கொண்டு ஓடும்போது ஆயிரக்கணக்கான காலாட்கள் மிதிப்பட்டு மாண்டாங்க. நான்கு பக்கங்களும் சேனைகள் வந்து சிதறடிக்கப்படுகிறது. ஓடுவதை கண்ட பிரதோஷ ஜோதிஷ தேச அரசனான பகதத்தனுக்கு பொறுக்க முடியல. அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய பிரசித்தி பெற்ற சுப்ரதீகம் என்ற யானை மீது ஏறி அதை பீமன் மேலே ஏவினான். காதுகளை விரித்து துதிக்கையை சுழட்டிக்கிட்டு அந்த யானை வந்து பீமசேனை மேலே பாய்ந்தது. அவனுடைய ரதத்தையும் குதிரையையும் நொறுக்கி பொடி பொடியாக்கிற்று. பீமசே பீமன் வந்து யானையின் மர்மஸ்தானங்களை நன்றாக பயின்றவன். கீழே குதித்து போர் யானையின் கால்களுக்கு கீழே புகுந்து அதன் சரீரத்தை மிக நெருக்கி யானைக்குரிய மர்மஸ்தானங்களை கைகளால் தாக்கி குத்தி துன்புறுத்தினான். யானை வீறிட்டு கொண்டு குயவனுடைய சக்கரம் போன்ற சுழன்று சுழண்டு பீமனை வந்து தள்ள பார்க்குது. ஆனால் முடியல. துதிக்கையை கொண்டு அவனை பிடித்து முழங்காலை கொண்டு நொறுக்கி கொல்ல போகும் த தருவாயில விருகோதரன் தும்பிக்கையிலிருந்து எப்படியோ விடுவித்து கொண்டு மறுபடியும் அதனுடைய சாரீரத்தை ஒட்டிய அங்கங்களுக்கு புகுந்து வேதனை செய்கிறான். பாண்டவ படையில போர் யானை ஏதேனும் வந்து பகதத்தனை யானையை தடு தாக்கும், அப்போது தன்னை மீட்டு கொள்ளலாம் என்று எதிர்பார்த்து கொண்டே இவ்வாறு அவன் முயற்சி பண்ணிட்டு இருக்கான். யானையின் சாரீரத்தில் அவன் மறைந்து விட்டதால் பீமசேனையை பகதத்தனுடைய யானை கொன்று விட்டது, பீமன் இறந்தான் என்ற ஒரு இது வந்து யுத்த களம் முழுக்க பரவிற்று. உடனே என்ன ஆகுது, பீமனை பீமனை வந்து மாண்டு விட்டான் எனவும் யுதிஷ்டிரன் என்ன பண்றான், வீரர்களை எல்லாம் பகதத்தனை தாக்க சொல்லி ஏவினான். இதற்குள் தாசாரண தேசத்தரசன் ஒரு போர் யானையை கொண்டு பகதத்தனுடைய யானையை எதிர்த்தான். தாசாரனுடைய யானை தீவிரமாக தாக்கி பயங்கரமான போர் புரிந்தது. ஆயினும் இது முடிவில் சுப்ரதீகத்தால் குத்தப்பட்டு கீழே விழுந்தது. பீமசேனன் அச்சமயம் யானையிலிருந்து வெளிப்பட்டு தப்பி ஓடினான். அநேக தேராளிகளால் சூழப்பட்டு மிகவும் தாக்கப்பட்ட பகதத்தன் தைரியத்தை மட்டும் இழக்கல.
மலை மேல் காடு பற்றி எரியும் தீயை போல அந்த வீரன் ஜொலித்தான். சுற்றி வளைத்து நின்ற சத்துருக்களை அலட்சியம் செய்து சாத்திகனுடைய தேரின் மேல் அந்த யானையை செலுத்தினான். யானையானது சாத்தியோட தேரை பிடிச்சி இழுத்து தூக்கி ஒரே தூக்கா தூக்கி எறிந்தது. சாத்தியகி வந்து வெளியில குதிச்சு தப்பிச்சிட்டா. அவனுடைய சாரதி மிகவும் சாமர்த்தியமாக தூக்கி எறியப்பட்ட தேரையும் குதிரையும் காப்பாற்றி உடனே மறுபடியும் ரதத்தை சரியாக நிறுத்தி சாத்தியகி நின்ற இடத்திற்கு செலுத்தினான். பகதத்தனுடைய யானை பாண்டவ சேனையின் மத்தியில் எதேச்சையாக புகுந்து இவ்வாறு பல வீரர்களை தூக்கி எறிந்து அந்த பகவத் தத்தனுடைய யானை காலனை போலவே அது பயத்தை உண்டாக்கிற்று. ஐராவதத்தின் மேல் இந்திரன் நின்று அசுரர்களை துன்புறுத்திய வண்ணம் பகதத்தன் பல அரசர்களை வீழ்த்தியும் துன்புறுத்தியும் வந்தான். நீட்டிய துதிக்கை வந்து அசைவற்று நிமிர்ந்த காதுகளும் அந்த யானை இங்கும் அங்கும் ஓடி எண்ணற்ற குதிரை ரதங்களையும் ஆட்களையும் மிதித்து கொன்றது பகதத்தனுடைய யானை. பானங்களை அது மேல செலுத்த செலுத்த யானைக்கு வந்து உக்கிரகம் அதிகமாச்சு, கோபம் ஜாஸ்தியாச்சு. காட்டினிடையே பசு கூட்டங்கள் ஓட்டுவது போல பகதத்தன் தன் போர் யானையை கொண்டு பாண்டவசனை விரட்டி விரட்டி ஓடாடித்தான். பீமசேனன் மறுபடியும் தேர் ஏறி சுப்ரதீகத்தை தாக்கினான். யானை தன் துதிக்கையை நீட்டி உமிழ்நீரை கக்கி எறிந்து தேர் குதிரைகளை விரட்டியதால் அவை வந்து தப்பிச்சிட்டு ஓடிச்சு. அதே நேரத்துல சம சப்தர்களோடு யுத்தம் செய்து கொண்டிருந்த அர்ஜுனன் பாண்டவ சேனையிலிருந்து எழுதிய புழுதியை கண்டதும் யானையுடைய சப்தத்தை கேட்டதோ ஏதோ அனார்த்தம் நேரிட்டதுன்னு யூகித்து, மதுசூதனா, இந்த பகதத்தனுடைய போர் யானை சுப்ரதீகத்தின் தோணி. போர் யானையை நடத்த யுத்தம் செய்யும் வீரர்களே பகதத்தனை போல் உலகத்தில் யாருமே கிடையாது. அவன் நம்மவர்களை முறியடித்து விடுவான். விரைவில் அவ்விடம் நாம் போய் சேர வேண்டும். சமசப்தர்களை நசித்தது போதும். அவர்களை விட்டு நாம் துரோணர் யுதிஷ்டனை எதிர்கொண்டிருக்கும் இடத்தில் தேரை வேகமாக செலுத்தினோம். கிருஷ்ணனும் அவ்வாறு தேரை செலுத்தினான். சுசர்மாவும் அவன் சகோதரர்களும் அர்ஜுனுடைய தேரை பின் நில் நில் என்று சொல்லி தாக்கினார்கள். அர்ஜுனன் இரண்டு எண்ணங்களால் இழுக்கப்பட்டு ஒரு கணம் மனதில் வேதனைப்பட்டான். இங்கே சுசர்மா என்னை போருக்கு அழைக்கிறான். நான் புறங்காட்டி ஓடுபவனைப் போல போவதா? வடபுலத்தில் நம்முடைய சேனைகள் பிளக்கப்பட்டு அபாய நிலையில இருக்கிறது. அவ்விடம் உடனே நான் சென்று உதவாமல் போனா நம்ம காரியெல்லாம் கெட்டுடும்னு அர்ஜுனன் நினைக்கிறான். அந்த டைம் என்ன ஆகுது, சுசர்மன் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை அர்ஜுனன் மேல ஒரு தே தோமரத்தையும் ஜனார்த்தன் மேலேயும் வீசினான். கிருஷ்ணன் மேலேயும் அர்ஜுனன் மேலேயும் கோபம் கொண்ட அர்ஜுனன் முரண்டு பா மூன்று பானங்களை எய்து சுசர்மனை திரும்ப செய்துவிட்டு வேகமாக பகதத்தன் இருக்கும் இடத்தை நோக்கி தேரை செலுத்துறான். அர்ஜுனன் வந்தோன்னா பாண்டவ சேனைகள் ரொம்ப தைரியம் ஆயிடுச்சு. நாணற் காட்டை அழிக்கும் யானை போல அர்ஜுனன் கௌரவ சேனை அழித்து பகதத்தனுக்கிட்ட போறான். அர்ஜுனன் வரவை கொண்டதும் அவனை நோக்கி பகதத்தன் தான் யானையை செலுத்துறான். யானை அர்ஜுனன் தேர் மேல பாய்ந்தது. அப்போது வாசுதேவன் யானையை பாதனையில் இன்றி மிகவும் சாமர்த்தியமாக ரதத்தை விளக்குறாரு கிருஷ்ண பகவான்.
பகதத்தன் யானையின் மேலிருந்து கொண்டு அர்ஜுனன் கண்ணன் இருவர் மேலும் அம்புகளை எய்கிறான். அர்ஜுனன் யானையின் கவசத்தை பானங்களால் முதலில் உடைத்து விட்டான். அதன் மேல் யானை பானங்களால் பீடிக்கப்பட ஆரம்பித்தது. இதை கண்ட பகதத்தன் வந்து சத்தியாயுதம் ஒன்றை வாசுதேவன் மேல் பிரயோகித்தான். அர்ஜுனன் தன்னோட பானத்தால அதை ரெண்டாக வெட்டினான். பிறகு பகதத்தன் ஒரு தோமரத்தை அர்ஜுனன் மேல செலுத்தினா அது தனஞ்சயனோட கிரீடத்தை தாக்குச்சு. அர்ஜுனன் கிரீடத்தை மறுபடியும் சரியாக வைத்துக்கொண்டு சொல்றான், பகதத்தனே, கடைசியாக நீ நன்றாக உலகத்தை பார்த்துவிடு என்று சொல்லி காண்டீபத்தை வளைத்தான். பகதத்தன் பழுத்த கிழவன், நரைத்த மயிரும் சதை மடிப்புகளும் கொண்ட அவன் முகம் சிம்மத்தின் முகம் போல விளங்கிற்று. வயதினால் தொங்கும் கால் கண்களும் மூடும் சதையை அவன் ஒரு பட்டு வஸ்திரத்தால் கட்டியிருப்பான். ஒப்புயர்வற்ற சூரன். அவன் சீலமும் குணமும் பிரதாபமும் சத்திரிய குலத்தில் பிரசித்தம். இந்திரனுக்கு நண்பன் என்று அவனை பற்றி சொல்வார்கள். கடைசி தடவையாக உலகத்தை பார் என்று அர்ஜுனன் அவன் மேல் பானங்களை விட்டு அவனுடைய வில்லையும் அம்பு பெட்டியும் உடைத்து மர்மஸ்தானங்களை பிளந்தான். அந்த காலத்தில் வீரர்கள் அனைவரும் கவசம் பூண்டிருப்பாங்க. ஏன்னா கவசத்தில் எந்த இடத்தில் பட்டால் அம்பு உள்ளே நுழைந்து ஆளை தாக்கும் என்ற ரகசியம் கூட அவங்களோட யுத்த பயிற்சியில அடங்கும். கிழவனான பகதத்தன் தன்னுடைய ஆயுதங்கள்லாம் இழந்துட்டான் இல்லையா? யானையை குத்தி ஓட்டும் அங்குசத்தை மந்திரம் பிரயோகித்து அர்ஜுனன் மேல வீசினான். அது அர்ஜுனன் மாய்த்திருக்கும் கண்ணன் அதை தடுத்து தன் மார்பில் ஏற்றுக்கொண்டான். அது வைஷ்ணவ வாஸ்திரம் மந்திரத்தால் செலுத்தப்பட்ட இல்லையா மாதவன் கழுத்தில் வனமாலையாக மாறி ஒரு ஆபரணமாக விளங்கிற்று. ஜனார்த்தனா, ரதத்தை ஓட்டுவேன், யுத்தம் செய்ய மாட்டேன் என்று சொன்னாயே, பகதத்தன் எறிந்த அஸ்திரத்தை நீயே கண்ணாய் ஏற்றுக்கொண்டாய். வில்லும் கையுமாக நான் இருக்கும்போது ஏன் நீ விதம் செய்தாய் என்று அர்ஜுனன் கேட்கிறான். அப்பனே, உனக்கு தெரியாது, அந்த அஸ்திரம் உன்னை கொன்றிருக்கும். அது என்னுடைய பொருள், என்னிடமே திரும்பியது. பிறகு பார்த்தன் ஒரு பானத்தை எய்தினான். அது சுப்ரிகத்தின் கும்பஸ்தனங்களில் புற்றில் பாம்பு நுழைவது போல உள்ள நுழைந்தது. பகதத்தன் யானையை தூண்டி பார்த்தான். பொருளிருந்த புருஷனின் வார்த்தையை மனைவி கேட்காதது போல அந்த யானை அந்த பகதத்தனுடைய கட்டளை சொற்களை அசட்டை செய்தது. மலை போன்று நின்ற யானை அங்கங்களை ஸ்தாபனம் செய்து கொண்டு தந்தங்களை நிலத்தில் விட்டு கொண்டும் தீனஸ்வரம் கிட்டு உயிரை பிராணனே விட்டது யானை. யானை கொல்லாமல் பகதத்தனை மட்டும் வீழ்த்த பார்த்த தனஞ்சயன் அவ்வாறு செய்ய முடியலே அப்படின்னு வருந்தினான். அர்ஜுனுடைய அம்புகளால் கண்களை தூக்கி கட்டியிருக்கும் பட்டு அருந்து பகதத்தன் இருளில் மூழ்கினான். அதன் பின் கூரிய பிறை வடிவமான பானம் ஒன்று அவன் மார்பை பிளந்தது. மலையுச்சியிலிருந்து காற்றடித்து நன்றாக பூத்த மரம் விழுவது போல பொன்மாலை அணிந்த பகதத்தன் போர் யானையிலிருந்து கீழே வீழ்ந்தான்.
அதை பார்த்தோன்னு கௌரவ படைகள் எல்லாமே கலைந்து ஓடிற்று. சகுனியின் சகோதரர்களான விருஷனும் அசுரனும் அப்போது தயங்காமல் அர்ஜுனை எதிர்த்தார்கள். முன்புறம் பின்புறமும் தனஞ்சயனை மிகவும் துன்புறுத்தினார்கள். அர்ஜுனன் என்ன பண்ணான், அவர்கள் ரதங்களை பொடியாக செய்து அவர்களுடைய படையையும் அம்புகளால் தாக்கினான். ஒரே முகசாயங்களை கொண்ட இளம் சிங்க கொம்பான இவ்விரு சகோதரர்களும் இருந்தார்கள். யுத்தத்தை விட்டு ஓடாதவர்கள் அவ்விரு சகோதரர்களுடைய சாரீரங்கள் பரிசுத்தமான கீர்த்தி ஒளியோடு பத்து திக்கும் வீசினன்னு வியாசர் சொல்றாரு. தன்னுடைய ஒப்பற்ற வீர சகோதரர்கள் மாண்டதை கண்ட சகுனி மிகவும் கோபம் கொண்டு தனக்கு தெரிந்த மாய போர் முறையை உபயோகித்தான். அர்ஜுனன் அவற்றுக்கெல்லாம் பிரதியஸ்திரம் உபயோகித்து மாயைகளை விளக்கினான். வேகமாக குதிரையை பூட்டி தேறி நின்ற சகுனி அர்ஜுனுடைய பானங்களால் அடிபட்டு யுத்த களத்தை விட்டு விலகி போறான். அதன் பின் பாண்டவ சேனை வந்து துரோணருடைய படையை பலமாக தாக்கிற்று. எண்ணற்ற வீரர்கள் மாண்டார்கள். இரத்த நதிகள் ஓடின.